லோகேஷ் அஜல்ஸ் எழுதி இயக்கி இந்த ஆண்டு வெளியான கிரைம் த்ரில்லர் படம் தாங்க 11. நவீன் சந்திரா, ரேயா ஹரி ஆகியோர் முதன்மை கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. சென்னையின் முக்கிய பகுதியில் தொடர்ச்சியாக கொலைகள் நடக்குதுங்க. இந்த வழக்கை ஏசிபி ரஞ்சித் விசாரிக்கிறாரு. அவர் எதிர்பாராத விதமாக சாலை விபத்தில் சிக்கி மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாரு. இதன் காரணமாக வழக்கு விசாரணை ஏசிபி அரவிந்திடம், அதாவது நவீன் சந்திராவிற்கு கைமாறுதுங்க. ஒரு கொலை மற்றொரு கொலையுடன் உள்ள தொடர்பு அறிஞ்சு இது ஒரு சீரியல் கில்லர் செய்யும் தொடர் கொலைகள் என்பதை அரவிந்த் கண்டறிகிறாரு. இருப்பினும் அவருக்கு எந்த விதமான தடயங்களும் கிடைக்கலங்க. பிச்சைக்காரர் ஒருவர் கூறும் தகவல் மூலமாக அரவிந்துக்கு ஒரு முன்னெடுப்பு கிடைக்குது. அதனை தொடர்ந்து தாரா என்ற பெண்ணின் தங்கை மீரா சீரியல் கில்லரால் கொலை செய்யப்பட்டது தெரிய வருது. அவங்க ரெண்டு பேருமே இரட்டையர்கள் என்பதையும் அரவிந்த் கண்டறிகிறாரு. இதுவரை கொலை செய்யப்பட்ட 6 நபர்களும் இரட்டையர்கள் என்பது தெரிய வருதுங்க. அதன் பின் உள்ள மர்ம முடிச்சுகளும் அவற்றை அவிழ்ப்பதற்கான முன்னெடுப்புகளும் தாங்க திரைக்கதையாக இருக்குது. கிரைம் த்ரில்லர் ஜானரில் அமைஞ்சிருக்க இந்த திரைப்படத்தில் திருப்பங்களுக்கு பஞ்சமே இல்லைங்க. நாம் நினைக்கிறது ஒன்று, ஆனால் திரையில் நடக்கிறது வெவ்வேறாக இருக்கும். அறிமுக இயக்குனர் லோகேஷ் அஜல்ஸின் அற்புதமான எழுத்துக்களும் அவர் அதை திரையில் வழங்கிய விதத்துக்கும் வெகுவாகவே பாராட்டலாங்க. நடிகர்களை பொறுத்தவரை நவீன் சந்திரா தனக்கு வழங்கப்பட்டுள்ள கதாபாத்திரத்துக்கு தன்னோட நிறைவான நடிப்பின் மூலமாக நியாயமாக சேர்த்திருக்காரு. இதர நடிகர்கள் நடிகைகளும் தங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பணியை சிறப்பாக செஞ்சிருக்காங்க. ஒளிப்பதிவாளர் கார்த்திக் கண்ணனின் கேமரா த்ரில்லிங் காட்சிகளை படம் பிடிக்க தவறவே இல்லைங்க. எடிட்டர் NP ஸ்ரீகாந்தின் வெட்டுக்கள் இன்னும் துல்லியமாக இருந்திருந்தா படத்தின் போக்கை மென்மேலும் மெருகேற்றிருக்கலான்னு சொல்கிறாங்க. கிரைம் த்ரில்லர் விருப்பங்களுக்காகவே எடுக்கப்பட்ட இந்த திரைப்படத்தை அமேசான் மற்றும் பிரைம் OTTயில் கண்டு களிக்கலாங்க.